Hi Pattan families. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ அப்படின்னா, நேற்று நான் என் ஹஸ்பண்ட் அப்புறம் பாப்பா எல்லோரும் சேர்ந்து சரி ஏற்காடு போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் அடிவார் கோயிலுக்கு போகலான்னு தான் நினச்சோம். ஸோ கோயில் மூடி இருந்ததுனால சரி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஏற்காடு போயிட்டோம். வண்டியிலே தான் போனோம். ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. அப்புறம் மேலே போனதும் பாப்பாவுக்கு ஒரே குஷி, பார்க்குக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊஞ்சல்லாம் பார்த்துட்டு அவளே உட்காருப்பான்னு சொல்லி ராவடி பண்ணி அவங்களே உட்காந்தாங்க. குடு குடு குடுன்னு ஓடி போனாங்க, அங்கே ஓடி போனாங்க, இங்கே ஓடி போனாங்க. ஜாலியாக இருந்துச்சு பாப்பாவுக்கு. அங்கே ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. நாங்கள் ஆக்சுவலாக கோயிலுக்கு போகிறோன்னு நினச்சிட்டு ஸ்கார்ஃப் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, பாப்பாவுக்கு ஸ்வெட்ரு கூட எடுத்துகிட்டு வரல. சரி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டேன். சரி அங்கே போயிட்டு அந்த மசாலா கடல வாங்கிட்டு அது பாப்பா கொஞ்சம் ஊட்டிட்டு அப்புறம் நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து ரொம்பலாம் நல்லா இல்லைங்க. வந்து ஓகே ஓகே தான். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தூரி இருக்குது, அங்கங்கே கொஞ்சம் பார்க்கறதுக்கு திங்ஸ் இருக்குது.
தம்பி எங்க போறீங்க? மேலையா? அப்படியா?
முன்னெல்லாம் கூட அனிமல்ஸ்லாம் நிறையா உள்ளே இருக்கும், இப்போ அனிமல்ஸ் கூட இல்லை அப்படின்றாங்க.
தனியா இருக்கா?
எதுவுமே இல்லை ஆக்சுவலாக. மேலே போய் அந்த வேடிக்கை பார்த்தது, இந்த ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா போட்டை போகிறது வந்து வேடிக்கை பார்த்தோம். கொஞ்சம் அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் பாப்பாவுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அது கொஞ்சம் ஊட்டிகிட்டு இருந்தேன்.
என்ன சாமி அது? தங்கம் என்ன இது? தலை உள்ள செம செம காமெடியா இருக்குடா.
புதினா சாப்பாடு பாப்பா கிளறி எடுத்துகிட்டு வந்தேன், அது கொஞ்சம் ஊட்டிகிட்டு இருந்தேன்.
பட்டு காமெடியா இருக்கா?
அப்புறம் பாப்பா வந்து வெளியிலேருந்து மேலேருந்து அம்மா போட் போதுமா போட் அப்படின்னு சொல்லிட்டு கத்திகிட்டு இருந்தா.
ஹாய் அம்மா, ஹாய். மேலே ஏறக்கூடாது. தலை அம்மா ஹாய்.
அவளுக்கு ஒரே குஷியாக ஜாலியாகிடுச்சு. அப்புறம் போட் போகலாம், போட்டுக்கு போகலாம், போட்டுக்கு போகலான்ட்டே இருந்தா. பட் போட்டுக்கு போகிற அளவுக்கு பட்ஜெட் இல்லாதனால சும்மா சுற்றி காமிச்சிட்டு அவளுக்கு விளையாட காமிச்சிட்டு அப்படியே நாங்கள் மேலே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உட்காந்தா கீழே சில்லுன்னு இருந்துச்சு வேறு. சரி அப்புறம் மறுபடியும் கீழே கூட்டிகிட்டு வந்தால் ரொம்ப பனி ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்புறம் என் ஷாலையே பாப்பாவுக்கு வந்து ஸ்கார்ஃப் மாதிரி சும்மா கட்டி விட்டா அது கழட்டிட்டா. சரி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் பட்டு கன்னத்தில் கை வைனா இப்படி அழகாக கன்னத்தில் கை வச்சுட்டு தலையாட்டிட்டு போஸ் கொடுத்தாங்க. அப்படியே ஹாய் சொல்லிவிட்டு எல்லாருக்கும் ஹாய் சொல்லிவிட்டு லவ் you சொல்லிவிட்டு அப்புறம் பாய் சொல்லிட்டு இப்படி போனாங்க. இந்த பக்கம் போனாங்க. எங்கடா இந்த பக்கம் போகிறாங்கன்னு பார்த்தா அந்த பக்கம் ஊஞ்சல்லாம் நிறையா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த பக்கம் போனாங்க. அப்புறம் நானும் அப்படியே இடையில இடையில அப்படியே கேப் கிடைக்கிற இடத்துலலாம் அவளுக்கு ஊட்டி விட்டுட்டே இருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக தாங்க இருக்குது. பட்டு உள்ளே வந்து வர்த்தான்னு கேட்டிங்கன்னா அது ரெண்டாவது பார்ட்டில் சொல்கிறேன் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு.